ஹைக்கல் சுலைமானுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்களுக்கோ அது குத்ஸ் புனித பூமியாக இருக்கின்றது. இப்படி மூவரும் சங்கமித்து இருக்கக்கூடிய அந்த இடத்திலே கிறிஸ்தவர்கள் கை ஓங்கி இருந்தது. அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். அவர்கள் யூதர்களை அடித்து விரட்டினார்கள். யூதர்களையும் முஸ்லிம்களையும் அடித்தார்கள் சேர்த்தே. அதுவும் ஒரு வரலாறு. அப்பொழுது பைசாந்திய ரோஸ் ரோம மன்னர்களுக்காக அந்த முவத்தா போர் என்று சொல்லக்கூடிய ஒரு போரெல்லாம் வரும். அந்த யுத்தத்தை எல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். இதெல்லாம் நான் எதற்காக சொல்லி காட்டுகின்றேன் என்று சொன்னால், இது இன்று நேற்று புதிதாக நடந்த ஒரு சண்டை அல்ல. இதற்கு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து, நபிமார்கள் காலகட்டத்தில் இருந்து வந்த தொடர்ந்த யுத்தத்தினுடைய ஒரு நீட்சியாகத்தான் இந்த நடந்து கொண்டிருக்கின்றது சகோதரர்களே. இங்கே பைசாந்திய ரோம மன்னர்கள் பின்ன அவர்களுடைய அந்த சூழ்ச்சிகளை காலித் பின் வலீத் தலைமையில் அங்கே முறியடிக்கின்றார்கள். நிறைய யுத்தங்கள் அதுபடி நடந்து கொண்டே இருக்கின்றது. இறுதியாக சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி மாபெரும் வீரராக அங்கே ஐநூத்தி எண்பத்தி ரெண்டிலிருந்து அவர்கள் பெற்றுத்தந்த அந்த ரமலான் மாதத்திலே அவர்கள் வெற்றி கொள்கின்றார்கள். கிறிஸ்தவர்களை, நஸ்ரானிகளை அடித்து விரட்டிவிட்டு யூதர்களுக்கு அங்கே பாதுகாப்பு அளித்து விட்ட போது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த மண்ணிலே குடியேறுவதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லி காட்டினார்கள். யூதர்களை விரட்டிவிட்டு அங்கே நஸ்ரானிகளை மீது அவர்கள் அவர்கள் யூதர்களை காப்பாற்றினார்கள். சுல்தான் சலாவுதீன் அய்யூபி அவர்கள் மாபெரும் வரலாற்று நாயகராக அந்த பலஸ்தீன வரலாற்றை திகழ்கின்றார்கள். அவர்கள் ஐநூத்தி எண்பத்தி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் அது முஸ்லிம்களுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு என்ன ஆயிற்று? அங்கே யூதர்கள் எப்படி மீண்டும் சென்றேறினார்கள் அந்த மண்ணிலே? அந்த வரலாற்றை நாம் தெரிந்திருக்க வேண்டும். யூதர்கள் நமக்கு எதிரிகள் அல்ல. ஆனால் அந்த யூதர்களாக இணைந்து சியோனிசம் என்று சொன்னார்கள், யூத தீவிரவாத குழுக்களை உலகத்தில் இருந்து பல பகுதிகளிலும் தேர்ந்தெடுத்தார்களே, அவர்கள் நமக்கு எதிரிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. The World Jewish Conference Congress என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குகின்றார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்திலே மாபெரும் சூழ்ச்சியை அந்த தியோடர் ஹெசில் என்பவன் உருவாக்குகின்றான். யூதர்களை எல்லாம் அடித்து விரட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே எங்கே ஓடி ஒளிவது என்பதற்காக தியோடர் ஹெசில் என்பவன் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்திலே இந்த உலகத்தில் உள்ள யூதர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது யூதர்களிடம் ஏராளமான செல்வங்கள் இருந்தது. அவர்கள் கந்து வட்டிக்காரர்கள். அமெரிக்காவிற்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஏராளமான செல்வம் வைத்திருந்தவர்கள். அந்த யூதர்களுடைய அந்த சதி திட்டத்திலே தியோடர் ஹெசில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து யூதர்களையும் ஒன்றிணைத்து, நம்மிடம் எல்லாம் இருக்கிறது, ஆனால் நமக்கென்று ஒரு நாடு இல்லை, அந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தெரிக்கப்பட்ட தௌராத்திலே வாக்களிக்கப்பட்ட பூமி நமக்கு இஸ்ரேல் என்று சொல்லி பலஸ்தீனத்தை கைப்பற்ற வேண்டும் என்று அன்று தீட்டிய திட்டம்தான்.
இங்கே கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு யூதனுக்கும் அங்கே நிலம் வாங்கி போட வேண்டும், மணிப்பூரில் இருக்கவனுக்கும் அங்கே இடம் வாங்கி போட வேண்டும். உலகத்தில் எங்கெங்கே யூதர்கள் என்று அறியப்படுகின்றார்களோ அவர்கள் அனைவரும் அங்கே ஒரு இடத்தை வாங்கி போட வேண்டும். அவ்வாறாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுக்கு பத்தாக காசு கொடுத்து அந்த இடத்தை வாங்கி அங்கே உள்ளே நுழைய ஆரம்பிக்கின்றார்கள். யூதர்களின் தேசிய நிதி என்று ஒன்றை உருவாக்கின்றார்கள். அப்பொழுதோ சுவிட்சர்லாந்தில் ஒரு சூதாட்ட விடுதியில் ஒரு மாநாட்டை இந்த தியோடர் கெசில் கூட்டுகின்றான். அந்த மாநாட்டிற்கு வந்தவர்களுடைய எண்ணிக்கை வெறும் பத்து பேர் தான். ஆனால் நூறு பக்க திட்டத்தை, செயல் திட்டத்தை அவன் அங்கே வாசிக்கின்றான். அது தி கிராண்ட் பிளான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மகத்தான மாபெரும் திட்டம் என்ற அடிப்படையிலே ஒரு ஒற்றை கோரிக்கையை வைக்கின்றான். நம்பிக்கை தான் அவன் என்ற நம்பிக்கை என்ற ஒரு தேசிய கீதம் அங்கே உருவாக்கப்படுகிறது. அவர்களுக்காக ஒரு கொடி உருவாக்கப்படுகிறது. யூதர்களுக்கான ஒரு தனி நாடு வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் உள்ளே வருகின்றார்கள். சுல்தான் அப்துல் ஹமீத் ஆட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவர்களிடம் பேரம் பேசுவதற்காக தியோடர் கெசில் ஆட்களை அனுப்புகின்றான். ஆனால் அவர் ஒரு காலமும் நான் விட்டுத்தர மாட்டேன் என்று சொல்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் நாலு முதல் நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை முதல் உலக யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளை. இரண்டு அணிகள் பிரிந்து முதல் உத்த உலகப் போரை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஸ்கைல் பிகோட் ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தத்தை தீட்ட ஆரம்பிக்கின்றார்கள். இந்த யூத சூழ்ச்சியிலே மிக முக்கியமான பகுதி அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை தீட்டுகிறார்கள். அதில் என்ன என்று சொன்னால், பிரான்ஸ், பிரிட்டன் இவர்களுடன் சேர்ந்து யூதர்களும் அந்த பாலஸ்தீனத்தை கூறு போட வேண்டும். மேற்கு கரை என்றும் காசா என்றும் அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை அவர்கள் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் பிரான்சை பிரான்சுக்கு லெபனானையும் சிரியாவையும் தந்து விடுவதாகவும், பிரிட்டனுக்கு ஈரானையும் ஜோர்டானையும் தந்து விடுவதாகவும், எஞ்சி இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீனம் எங்களுக்கு வேண்டும் என்பதற்காக யூதர்கள் இணைந்து அந்த திட்டத்தை போடுகிறார்கள். நீங்கள் அந்த பலஸ்தீனத்துடைய அந்த மேப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் ஜோர்டான், இன்னொரு பக்கம் எகிப்து. எவ்வளவு நுட்பமா அவர்கள் திட்டம் தீட்டுகின்றார்கள் பாருங்கள். யூதர்களுடைய சதிவலை என்னவென்று சொன்னால் முஸ்லிம்களை பிரிப்பது. பிரித்தாலும் சூழ்ச்சி எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் யூதர்களுடைய சதி இருக்கிறது என்பது உலகம் அறிந்த உண்மை. ஷியாக்கள் சுன்னி என்று பிரிக்கின்றார், இரண்டு இரண்டு குழுக்களாக சிதறடிக்கின்றார். அந்த சண்டையிலே, அந்த யுத்தத்திலே அவன் குளிர் காய்கின்றான். அதுதான் இன்று எகிப்திலே நடந்து கொண்டிருந்தது வரைக்கும், சிரியாவிலே நடந்து கொண்டிருப்பதும், லெபனானிலே நடந்து கொண்டிருப்பதும், ஈராக்கிலே நடந்து கொண்டிருப்பதும். ஐஎஸ்ஐஎஸ்ஐ குறித்து கூட இன்னும் முழுமையாக நம்பிக்கை ஏற்படவில்லை. அது யூத யூதர்களுடைய சதி திட்டத்தின் ஒரு பகுதி என்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்துக் கொண்டிருப்பதாக ஒரு சில தகவல்கள் வெளிக்கொண்டிருக்கின்றன. மிக நுட்பமாக நாம் பார்க்க வேண்டும். எது சவால் தெரியுமா? யார் இந்த தஜ்ஜால்? அவனை அடையாளம் கொண்டு கொள்வதில் தான் இன்றைய சவால் ஒளிந்திருக்கிறது சகோதரர்களே.
பாலஸ்தீனத்தை அவர்களை சுற்றி, அந்த காசாவை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு ஒன்று இருந்தது, சுரங்கங்கள் இருந்தது. அந்த சுரங்கங்களில் இருந்து அந்த சுரங்கம் எகிப்தை எளிதாக சென்றடைந்து விடும். எகிப்தில் இருந்து அங்கிருந்து எந்த விதமான உதவிகளும் வரக்கூடாது என்பதற்காக ஹோஸ்னி முபாரக் என்ற அந்த கொடியவனை அவர்கள் கைப்பாவையாக வைத்து செயல்பட்டார்கள். அங்கே அரபு வசந்தம் வந்தது, அரபு வசந்தம் வந்தது. முகமது முர்சி தலைமையிலே இஹ்வான்கள் வெற்றி பெற்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அது வரலாற்றின் மிக புரட்சியான ஒரு அற்புதமான காலகட்டம். எவ்வளவு நாள் தாக்குப்பிடித்தது தெரியுமா? மிக சொற்ப காலத்திலே முகமது முர்சியை, அந்த ஜனநாயக முறையிலே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த ஆட்சியை முறியடித்தது யார் தெரியுமா? யூதர்கள். அந்த முகமது முர்சியுடைய ஆட்சி காலத்தில் தான் சகோதரர்களே பலஸ்தீனத்துடைய ஹமாஸ் உயிர் பெற்றது, நிம்மதியாக வாழ்ந்தார்கள். அவர்களை ஒரு யூதனால் கூட கை வைக்க முடியவில்லை. அந்த இடைப்பட்ட காலத்தில் தான் அவர்கள் தங்களுடைய இப்பொழுது தாக்கிக் கொண்டிருக்கிறார்களே அந்த யுத்த தளவாடங்களை எல்லாம் அவர்கள் தயார் செய்தார்கள். மிக வேகமாக அவர்கள் முன்னேறினார்கள். யூதர்கள் பயந்து நடுங்கி விட்டார்கள். இது இன்னும் கொஞ்ச காலம் நீடித்தால் நம்முடைய தனிநாடு என்ற கனவு தகர்ந்து போய்விடும். முகமது முர்சியை எப்படியாவது கவிழ்த்து விட வேண்டும் என்ற திட்டம் தீட்டி இஹ்வான்கள் பொல்லாதவர்கள், அவர்கள் மீது இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி அந்த தேர்தல் செல்லாதென அறிவிக்க சொல்லி சிசி என்று சொல்லக்கூடிய ஒரு அயோக்கியனை கொண்டு வருவதற்காக அவர்கள் யாரை அணுகினார்கள் என்று சொல்லி கேட்டால் நெஞ்சம் பதறுகிறது சகோதரர்களே. ஹரமைன் ஷரீஃபைன் என்று சொல்கின்றார்களே, அந்த சவுதி மன்னர்களிடம் போய் சொன்னார்கள், உங்களுடைய மன்னராட்சிக்கு ஆபத்து வருகின்றது, நீங்கள் இவ்வாறு சென்று கொண்டிருந்தால், இங்கே ஜனநாயகம் வெடித்தால் நீங்கள் இந்த மண்ணை விட்டு ஓட வேண்டி வரும். அங்கே பாருங்கள் ஜெயினுல் ஆபுதீன், இங்கே பாருங்கள் துனிசியாவிலே பாருங்கள், துருக்கியிலே பாருங்கள் எர்டோகான் என்று ஒவ்வொரு உதாரணமாக கொண்டு வந்து சவுதிக்கு ஒரு அச்சம் கொடுத்து நூத்தி இருபது பில்லியன் டாலர்களை வாங்கி கொண்டு எகிப்திலே சார்ந்த நம்முடைய சகோதரர்களை அழித்து ஒழித்தது சவுதி அரசாங்கம். அந்த வினைதான் இன்று பாலஸ்தீனத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு பொறுப்பும் இந்த சவுதியிலே ஹரமைன் ஷரீஃபைன் தான் என்பது உலகம் அறிந்த உண்மை. நயவஞ்சகத்தனத்துடைய உச்சத்தை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுவேன். நேற்று இரவு சகோதரர்களே ஒரு ஒன்றரை மணி இரண்டு மணி இருக்கும், நான் சகோதரர் டாக்டர் மொஹிதீன் அவர்களுடன் இந்த உரைக்கான தயாரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது இரண்டு நாட்களாகவே பலஸ்தீனத்திலிருந்து அந்த எகிப்திலிருந்து சுரங்கப்பாதை வழியாக காசாவிற்கு உணவுப் பொருட்களும் மருந்து பொருட்களும் வருகிறது, அது உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி காட்டினார். என்ன நடந்தது தெரியுமா? எந்த பத்திரிகையிலும் வரா செய்தி.
துபாயில இருந்து பலஸ்தீனியர்களுக்கு, காசாவிற்கு உணவுப் பொருட்களும் மருந்து பொருட்களும் வருகின்றது. நாற்பது சவுதிகள் அதை அந்த சுரங்கப்பாதை வழியாக கொண்டு வருகின்றார்கள், உள்ளே கொண்டு வருகின்றார்கள். நேற்று நடந்த நிகழ்வு. அங்கே பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு உணவு தேவை, மருந்து தேவை. ஆனால் வந்துவிட்டது உணவும் மருந்தும். ஹமாஸ் தலைவர்கள் அந்த மருந்தையும் உணவையும் திருப்பி அனுப்பினார்கள். காரணம், வந்திருந்த அந்த நாற்பது பேரும் சவுதி அரசாங்கம் இஸ்ரேலுடைய கைகூலிகள் என்று ஹமாஸ் சொல்லி காட்டியிருக்கிறது என்று சொன்னால் நெஞ்ச பதறுகிறது சகோதரர்களே. எவ்வளவு நயவஞ்சகத்தனம்! துபாயிலிருந்து நாற்பது பேரை அந்த சுரங்கத்தின் வழியாக இஸ்ரேலில் வேவு பார்க்க தேர்ந்தெடுத்தது சவுதி அரேபியர்களை. ஹரம் ஷெரீஃபிலிருந்து இன்று அழுது கொண்டு துவா கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், அல்லாஹ் முஸ்தான பலஸ்தீன் என்று. அங்கே இருக்கக்கூடிய ஃபத்துக்கும் சொல்லி அவர்கள் அந்த ஆட்சியாளருடன் கலந்து கொண்டு அந்த உணவுப் பொருட்களையும் அந்த நாற்பது பேரையும் திருப்பி அனுப்பினார்கள். கடந்த பத்து பதினைந்து நாட்களாக உக்கிரமாக போர் நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரை அந்த சுரங்கப்பாதை வழியாக எதுவுமே வரவில்லை. தடை விதி மூடப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. உலக நாடுகளுடைய உதவிகள் மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இவர்களுக்கு மட்டும் அந்த வாசல் திறக்குகிறதே என்று சொல்லி அவர்கள் சந்தேகப்பட்டார்கள். அதை ஆய்வு செய்தார்கள். அங்கேதான் மிக முக்கியமான அந்த உண்மை தெரிய வந்தது சகோதரர்களே. யூதர்களுடைய பிரித்தாளும் சூழ்ச்சி. அவர்கள் எப்பொழுதுமே நம்மை ஒன்றுபட செய்யக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார்கள். இந்த இடத்தில்தான் ஒரு மகத்தான விதையை நட்டி சென்றார் ஷஹீத் இமாம் ஹசனுல் பன்னா அவர்கள். பலஸ்தீன மண்ணுக்கு உயிரூட்டியவர் இமாம் ஹசனுல் பன்னா அவர்கள். இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த போராட்ட குழுக்களிலே சியாக்களையும் ஒன்றிணைந்து போராட வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இமாம் ஹசனுல் பன்னா அவர்கள் நயவஞ்சகமாக அழைத்து அவர்கள் கொல்லப்பட்டார்கள். நீண்ட வரலாறு சகோதரர்களை இந்த சின்ன நேரத்திலே அத்தனையும் நாம் அடக்கி காட்ட முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலே பால்பர் பிரகடனம் என்ற ஒரு பிரகடனத்தை போடுகின்றார்கள். அங்கே அதிலே யூதர்களுக்கும் பிரிட்டனுக்கும் உண்டான ரகசிய ஒப்பந்தம் ஏற்படுகிறது. இப்பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலே ரஷ்யாவிலே தொழில் புரட்சி ஏற்பட்டு தொழிலாளர்கள் எல்லாம் அந்த புரட்சியிலே வென்று கொண்டு அவர்கள் படிப்படியாக அந்த ரஷ்ய அரசாங்கத்திலே முன்னேறி போடும் போது அந்த போல்ஸ்விக் தொழிலாளர்கள் எல்லாம் ரஷ்ய அரசாங்கத்துக்குள்ளே உள்ளே நுழைந்த போதுதான் இந்த ஒப்பந்தத்திற்கான பத்திரத்தை கையிலே எடுத்தார்கள். எடுத்துவிட்டு அவர்கள் துருக்கி கலீஃபாவிற்கு இதை அனுப்புகின்றார்கள். யூதர்கள் சதிவேலை செய்து இப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கின்றார்கள், நாங்கள் அதனுடைய பிரதியை வைத்திருக்கின்றோம் என்று துருக்கியில் இருக்கக்கூடிய கலீஃபாவிற்கு அனுப்பும் போது அப்பொழுது அவர் மக்காவில் இருந்த அங்கே ஆட்சியாளருக்கு அனுப்புகின்றார்.
ஆனால் ஷரீப் ஹுசேன் அவர்கள் அந்த பத்திரத்தை வாங்கி பார்த்துவிட்டு நேரடியாக யூதர்களிடமே சொல்கின்றார், இப்படியெல்லாமா நீங்கள் எழுதினீர்கள் என்று. வரலாறு சகோதரர்களே. ஆனால் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, இது திரிக்கப்பட்டிருக்கின்றது, இது மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. அன்றும் அந்த யுத்த ஒப்பந்தத்திற்கான உடன்படிக்கை இங்கு எழுதப்படுகிறது. சகோதரர்களே, அப் மீண்டும் யூதர்கள் உள்ளே வர வர அங்கே திட்டம் தீட்ட தீட்ட இர்குன் இனத்தை தீவிரவாத அமைப்பாக தோற்றிய மொனோச்சம் பிகின் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடியவன் மீண்டும் தலை தூக்குகின்றான். வரலாறு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. படிக்க படிக்க பிரமிப்பாக இருக்கின்றது. அந்த கொடியவன் கொன்றளித்தது கொஞ்ச நெஞ்சம் அல்ல, ஊரோடு உயிரோடு எரித்தான். அப்படிப்பட்ட அந்த கொடியவனை நோக்கி கிளம்பியதான் இஸ்ஸத்தின் அல் கசாம் என்று சொல்லக்கூடிய மாபெரும் போர் வீரர். அவருடைய நினைவாகத்தான் அந்த இராணுவ பிரிவுக்கு தர அதை பேர் அவருடைய பெயரை வைத்திருக்கின்றார்கள். இஸ்ஸத்தின் அல் கசாம் அவர்கள் வந்து உலக நாடுகள் எல்லாம் பயணம் செய்து ஒரு இஸ்லாமிய உணர்வுள்ள ஒரு சமுதாயமாக கூட்டுகின்றார்கள். அவர்கள் வைத்த ஒரு கோரிக்கை, பலஸ்தீன பிரச்சனை பலஸ்தீனர்களுக்கானது அல்ல என்று சொல்லி காட்டினார்கள். அது ஒட்டுமொத்த உம்மத்தை முஸ்லிமாவுடைய பிரச்சனை, நம்முடைய பிரச்சனை. சகோதரர்களே, அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், நாம் இங்கே பூப்பறித்துக் கொண்டிருக்கின்றோம். ஏதோ அவர்களை கண்டு கழிவிறக்கத்தினால் நாம் வீதியிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த வரலாற்றை நாம் சொல்லுவது யார்? இந்த வரலாற்றை நம் தலைமுறைகளுக்கு, நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது யார்? வரலாறு தெரியாத சமுதாயமாக இருக்கின்றோம், படிக்க தெரியாத ஒரு சமுதாயமாக இருக்கின்றோம். ஒரு மூத்த பத்திரிகையாளருடன் வெகு கோபமாக நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன், என்னங்க இது, இலங்கையில் நடந்த அந்த சிறுவனுடைய போட்டாவை பிரபாகரனுடைய மகனை போட்டு எத்தனை இஷ்யூகள் கொண்டு வந்தீர்கள், எவ்வளவெல்லாம் எழுதினீர்கள், உங்களுடைய அந்த உணர்வுகள் சரியானது என்று சொன்னால் இந்த காசாவிலும் பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள் தானே, அவர்களை குறித்து நீங்கள் விரிவாக நீங்கள் எழுதவில்லையே ஏன் என்று நான் ஆதங்கத்தோடு கேட்டபோது அந்த பத்திரிகையாளர் அதிர்ச்சியூட்டும் ஒரு உண்மையை சொல்லி காட்டினார். எங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் வருத்தமெல்லாம் ஒன்றும் இல்லை, காசா போடுறதுல எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, சிக்கல்களும் இல்லை, எதுவும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு தேவை மார்க்கெட்டிங். பத்திரிகையில என்ன படம் போட்டால் எவ்வளவு விற்குங்கிறதான் எங்களுடைய கணக்கு. அந்த மார்க்கெட்டிங் தான் நாங்கள் முடிவு பண்ண முடியும். இலங்கை பிரச்சனையோ அல்லது மற்ற பிரச்சனைகளோ நாங்கள் போட்ட போட்டோம் என்று சொன்னால் எங்களால் மார்க்கெட்டிங் பண்ண முடியும். காசா பிரச்சனையை, பலஸ்தீன பிரச்சனையை நாங்கள் எழுதினால் எங்களால் மார்க்கெட்டிங் பண்ண முடியாது. முதல்ல உங்க பாய்மார்கள்ல அஞ்சு சதவீதம் எங்க பத்திரிகையை வாங்கட்டும், நாங்கள் இதை போடுறோம் என்று சொன்னார்கள். ஐந்து சதவீதம் கூட படிக்க தெரியாத, பத்திரிகையை வாசிக்க தெரியாத ஒரு சமுதாயத்திற்காக நாங்கள் அந்த பிரச்சனையை கவர் ஸ்டோரி ஆக்கினால் எங்களுக்கு பத்திரிகை எப்படி விற்கும்?
முட்டாள் சமுதாயத்திற்கு நாங்கள் ஏன் முழங்க வேண்டும் என்று கேட்டார்கள். ஆனால் நாம பார்க்கிறோம், காசா பிரச்சனையை மறைக்கின்றார்கள், ஒழிக்கின்றார்கள் என்று சொல்கின்றோம். பத்திரிகையை வாசிக்க தெரியாத ஒரு சமுதாயம், படிக்க தெரியாத சமுதாயம், பிற உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாத சமுதாயம், முட்டாள் சமுதாயம் என்று அவர்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள் சகோதரர்களே. அதனால்தான் இந்த புனித ரமலானிலே இத்தகைய வரலாற்றுடைய சுருக்கத்தை கொஞ்சமாவது அந்த உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும் என்பதற்காக நான் சொல்லி காட்டுகின்றேன். அப்படியே வரலாறு நீண்ட நெடிய வரலாறாக வருகின்றது. நிறைய புத்தகங்கள் வந்துவிட்டன, தயவு செய்து வாங்கி படியுங்கள். ஷேக் யா அகமது யாசினுடைய ஒரு ஒப்பற்ற போராட்ட வரலாறு, அது தனி கதையாக போய்கொண்டே இருக்கும். ஈகோன்கள் வருகின்றார்கள். யாசர் அரஃபாத் யாசர் அரஃபாத் சமாதானத்திற்கான பேச்சுவார்த்தையை எடுக்கின்றார். இன்று இருக்கக்கூடிய அந்த லெப்டிஸ்ட் அரசுகளைப் போல, மேற்கு கரையில் இருக்கக்கூடிய அரபுகளைப் போல, அதெல்லாம் நிறைய வரலாறுகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் இன்னொரு குறிப்பையும் நான் நேற்று நடந்த ஒரு சம்பவம், காசாவிலே இஸ்ரேலை நோக்கி இரண்டு ஆறு இஸ்ரேல் இராணுவ சோல்ஜர்களை நம்முடைய சகோதரர்கள் அவர்களை கொல்கின்றார்கள். இஸ்ரேலை சார்ந்த ஆறு சோல்ஜர்களை, ஆறு இராணுவ வீரர்களை, இராணுவ தளபதிகளை கொல்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. அப்பொழுதுதான் பூனைக்குட்டி வெளியே வருகிறது. அமெரிக்கர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் கொன்ற நிசிம் பெர்மலியும் மேக்ஸ் சென்வர்த்தும் அமெரிக்கர்கள் என்று. இங்கே யார் போர் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற உண்மை நேற்று தெரிய வருகிறது. இரண்டு யூதர்களை நாங்கள் தான் அனுப்பி வைத்திருக்கோம், நீங்கள் கொன்றது எங்களுடைய யூத தளபதிகளை கொன்று விட்டீர்கள் என்று அமெரிக்க கண்டன அறிக்கையை தெரிவிக்கின்றது. யாரும் வாய் திறக்கக்கூடாது, திறந்தால் மன்னர் ஃபைசலை உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். சவுதி அரேபியாவிலே மன்னர் ஃபைசல் இருந்தார். மௌலானா மௌதூதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு மன்னர் ஃபைசல் அவார்டு கொடுத்ததெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மகத்தான மாமனிதராக அந்த ஹரம் ஷரீப் பூமியில இருந்தவர் தான் மன்னர் ஃபைசல். மன்னர் பரம்பரையில் வந்தவர் தான் என்று சொன்னாலும் அவர் சொன்னார், பலஸ்தீனத்திற்கு நாங்கள் உயிரை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம், இஸ்ரேல் என்ற ஒரு கள்ள நாடு உருவாவதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று சொல்லி காட்டினார். அப்படியானால் உங்களிடமிருந்து நாங்கள் பெட்ரோல்களை வாங்க மாட்டோம் என்று பொய் மிரட்டல்களை அமெரிக்காவும் பிரிட்டனும் விட்டபோது அவர் தெளிவாக சொன்னார்கள், நாங்கள் ஒட்டகத்தை மேய்த்துக் கொண்டு பாலைவனத்தில் திரிந்து ஈச்சம்பழத்தை சாப்பிட்டு வளர்ந்தவர்கள், தேவையில்லை எங்களுக்கு உங்களுடைய, நீங்கள் வாங்கவில்லை என்று சொன்னால். ஆனால் பெட்ரோல் இல்லாமல் உங்கள் எத்தனை நாள் வாழ முடியும் என்று மன்னர் ஃபைசல் கேட்டார். மன்னர் ஃபைசல் அந்த குடும்பத்தில் உள்ள ஒருவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது வரலாறு. மக்காவிலே ஹரம் ஷரீஃபிலே கேள்விப்பட்டிருக்கின்ற ஹரம் ஷரீஃபிலே மக்கா மன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரொம்ப சமீபத்தில் தான் வரலாறு. ஏன் யூதர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தார் என்பதற்காக.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இறுதியாக இந்த வரலாற்றுடைய நீட்சியாக நான் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கள்ளத்தனமாக ஒரு நாட்டை உருவாக்குவதற்காக அமெரிக்கா பிரிட்டனுடைய அந்த தூண்டுகோலின் பேரினால் யூதர்கள், உலகில் உள்ள அனைத்து யூதர்களும் சதி செய்து அந்த நாட்டை உருவாக்குவதற்காக அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை அழித்து நசுக்குவதற்காக அவர்கள் முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் யூத அரசாங்கத்தினுடைய ஒரு ஜனாதிபதியாக, ஒரு பிரதமராக இருந்தவர் கோல்டா நெய்யர், அவருடைய கூற்றை மட்டும் நான் சொல்லி இந்த உரையை நிறைவு செய்ய இருக்கின்றேன். கோல்டா நெய்யர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அமெரிக்காவிலிருந்து பிரிட்டனிலிருந்து அந்த இராணுவ தளவாட ஆயுதங்களை வாங்குவதற்காக ஒரு ஒப்பந்தம் போடுறார். அப்ப இஸ்ரேலுடைய பார்லிமெண்ட்ல அவங்க என்ன செய்யறாங்க, ஆயுதம் வாங்கக்கூடாது, நம்மள்ட்ட அவ்வளவு பொருளாதாரம் இல்லை என்று சொல்கின்றார். கோல்டா நெய்யர் வந்து அந்த அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய அந்த பேசக்கூடிய இரண்டு பிரதிநிதிகளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாரு. நான் போய் உங்களுக்கு டீ எடுத்துட்டு வர்றேன்னு சொல்லி டீ போடுறாரு. பால் இல்லாத இரண்டு கட்டன் சாயா போடுகிறார். போட்டுவிட்டு டேபிள்ல வைத்துக் கொண்டே சொல்கின்றார், உங்களுடைய ஆயுதம் எவ்வளவு என்னன்னு பேரம் பேசுகிறார். ரொம்ப அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், இந்த ஆயுதங்களை நாங்கள் வாங்கினால் பத்தாண்டு காலம் எங்களுக்கு உணவில்லாமல் போகும். நாங்கள் உணவுக்காக வைத்திருக்கின்ற அந்த பெருந்தொகை ஆயுதம் வாங்குவதற்காக பயன்படுத்தக்கூடாது என்று எங்களுடைய நாடாளுமன்றத்திலே நாங்கள் தீர்மானம் ஏற்றிருக்கின்றோம். இருந்தாலும் அந்த ஆயுதங்களை எங்களுக்கு கொடுங்கள் என்ற ஒப்பந்தத்திலே கையெழுத்திடுகின்றார் கோல்டா மேயர். ஆயுதம் வாங்கினார்கள். அவர் இறந்த பிறகு இருபது ஆண்டுகள் கழித்து இருபது அமெரிக்கர்கள் பத்திரிகையாளர்களை, சிறந்த அமெரிக்க பத்திரிகையாளர்கள் இருபது ஜேர்னலிஸ்டை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த இருபது பேருடைய ஒரு பேட்டி கேட்கிறாங்க, நீங்க ரொம்ப வாழ்க்கையில முக்கியமான தருணங்களாக எதை கருதுகிறீர்கள் என்று சொல்லும் போது ஒரு பத்திரிகையாளர் சொல்கின்றான், நான் கோல்டா நேயரை பேட்டி எடுத்தேன். அப்பதான் சொல்றான், இப்பதான் வாயை திறக்கிறான். கோல்டா நேயரை பேட்டி எடுத்த போது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். ஆனால் அவர் சொன்ன விஷயத்தை நான் சொல்லக்கூடாது என்று அவர் எனக்கு சத்தியம் வாங்கியிருந்தார். நான் அதனால் நான் இந்த விஷயத்தை அவர் இறந்த பிறகு இப்பொழுது சொல்கின்றேன். நான் கோல்டா நேயரிடம் கேட்டேன், உங்களுடைய நாடாளுமன்றம் ஆயுதம் வாங்கக்கூடாது என்று சொன்ன பிறகு நீங்கள் எப்படி இந்த ஆயுதம் வாங்குவதற்கு நீங்கள் கையெழுத்திடுகின்றீர்கள் என்று நான் கேட்டேன். அதற்கு கோல்டா நாயர் சொன்னார், நான் முகமது நபியை பார்த்து தான் பாடம் படித்தேன் என்று சொன்னார் என்று அந்த ஜேர்னலிஸ்ட் சொல்லி காட்டுகின்றார். ஏனென்று சொன்னால் முகமது நபியுடைய அந்த கடைசி காலத்திலே அவர் உணவில்லாமல் இருந்தார், மூன்று நாட்களாக பட்டினி கிடந்தார். ஆனால் அவரிடம் அவருடைய தலைமாட்டில் ஒன்பது வாள்கள் தொங்கிக் கொண்டிருந்தது.
அவருடைய கவசத்தை யூதனிடம் அடகு வைத்திருந்தார். அவர் ஒருபோதும் ஆயுதங்களை விற்றதில்லை. ஆயுதங்களை வாங்கி கொண்டு பட்டினி கிடந்தாவதும் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த ராஜதந்திரத்தை நான் முகமது நபியுடைய வரலாற்றிலிருந்து படித்தேன். அதனால் தான் நான் இந்த ஆயுதங்களை வாங்கினேன். எங்களுக்கு பின்னால் வரக்கூடிய வரலாறுகள், பின்னாடி வரக்கூடிய மக்கள் கோல்டா நோயர் காலத்திலே எத்தனை முட்டை சாப்பிட்டார்கள், எத்தனை குபுஸ் சாப்பிட்டார்கள் என்பதை பற்றி எல்லாம் பேச மாட்டார்கள். அவரிடம் எவ்வளவு ஆயுதம் இருந்தது என்பதை பற்றி தான் பேசுவார்கள். எனவேதான் இன்று முகமது நபி அந்த இறுதி காலத்தில் எத்தனை ஹுபுஸ் சாப்பிட்டார் என்று வரலாறு எழுதவில்லை. அவர்கள் கைப்பற்றிய அந்த நிலப்பரப்பத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே முகமது நபியுடைய அந்த உந்துகோலினால் தான் நான் இந்த ஆயுதங்களை வாங்கினேன் என்று சொன்னபோது இந்த அமெரிக்க பத்திரிகையாளர் சொன்னார், எனக்கும் இஸ்லாத்தை பற்றி படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் பிறந்தது. நான் இஸ்லாமிய வரலாற்றை படிக்க ஆரம்பித்தேன். ஒரே ஒரு உண்மையை புரிந்து கொண்டேன். இஸ்லாமிய சரித்திரத்தின் வரலாற்று நாயகர், நான் ஆரம்பத்தில் சொல்லி காட்டினேனே தாரிக் அல் ஜியாத், அந்த வரலாறு தான் எனக்கு மிக முக்கியமாகப்பட்டது. ஸ்பெயினை வெற்றி கொள்வதற்காக அவர் தாரிக் இரு அந்த படகுகளை எல்லாம் எரித்தார். எரித்து விட்டு அந்த மண்ணிற்குள்ளே நுழைந்து அங்கே அந்த ஸ்பெயினை வெற்றி கொண்டார். அதற்கு மிக முக்கியமான காரணம், அவர்கள் நாற்பத்தி ஐந்து நாட்கள் நோன்பு வைத்துக் கொண்டு பட்டினியோடு தான் அந்த யுத்தத்தை சந்தித்தார். எங்களுக்கு தேவை உணவு அல்ல, இந்த போர்க்களம் தான் என்பதை அவருடைய வரலாற்றிலிருந்து நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்லி காட்டினார். ஆக சகோதரர்களே, நம்முடைய சவால் எது? நாம் இன்று எதை நாம் சவாலாக கருத வேண்டும்? நாம் வேடிக்கை மனிதர்களாக இந்த யுத்தத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதா, அல்லது நாம் தஜ்ஜால் யார், அவனுடைய அடையாளங்கள் என்ன, உலக நாடுகள் எப்படி இந்த யுத்தத்தை பார்க்கின்றது என்ற வரலாற்றை தெரிந்து கொண்டு இதை உலக மக்களுக்கு இதை எடுத்து சொல்ல போகின்றோமா என்பதில் தான் நாம் இருக்கின்றது. இந்த காலகட்டம் மறுமை நாளை நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் சகோதரர்களே. இந்த காலகட்டத்திலே மறுமையினுடைய அடையாளம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தீவித்தவனெல்லாம் பிரதமராகிவிடுவான் என்பதெல்லாம் ஒரு அடையாளம் தான். வறுமையில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஆட்சிக்கு வருவான் என்ற சின்ன சின்ன அடையாளங்கள் எல்லாம் மெய்ப்பித்து வரக்கூடிய காலகட்டத்திலே தஜ்ஜால் அவனுடைய குழப்பங்கள் எங்கிருந்து துவங்குகிறது என்பதுதான் இன்றைய முஸ்லிம் உம்மத்தாவின் உம்மத்தின் மீது இருக்கக்கூடிய மகத்தான சவாலாக இருக்கின்றது. அதை அடையாளம் கொண்டு கொள்வதில் தான் நம்முடைய வெற்றி இருக்கின்றது. ஆக அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் வீதியில் நின்று போராடுகின்றோம். இந்த போராட்ட குரல்கள் அவர்களுடைய செவிகளை எட்டுமா என்பது நீங்கள் கேட்கலாம். ஆனால் இங்கே நான் ஒரு கோரிக்கையாக உங்களுக்கு வைக்க விரும்புகின்றேன். வேண்டுகோளாக, அன்பு வேண்டுகோளாக நான் இங்கே கோவை மாநகர சகோதரர்களுக்கு வைக்க விரும்புகின்றேன்.
தயவு செய்து நீங்கள் உங்களால் முடியும், நீங்கள் ஒரு கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யுங்கள். பலஸ்தீனத்திலே நடக்கின்ற கொடுமைகள், அந்த வரலாறு, அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், எங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள், இது இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் அந்த யுத்தத்திற்குமான தொடர்பு என்ன, இது குறித்து நம்முடைய சரியாவின் பார்வை என்ன, நம்முடைய பங்களிப்பு என்ன என்பதை குறித்தெல்லாம் நாம் பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய, ஊடகங்களுக்கும் பிற சகோதரர்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம். அவ்வாறு நாம் செய்தோம் என்று சொன்னால் பலஸ்தீன அந்த போராளிகளுக்கு நாம் செய்யக்கூடிய மிக பெரும் ஒரு உதவியாக இருக்கும். இந்த கண்காட்சியை நீங்கள் இந்த கோவை மாநகரத்தில் உள்ள அனைத்து இயக்கங்களும் கூட ஒன்றிணைந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஏற்பாடாக நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அது உலகத்தின் கவனத்தை நிச்சயம் திருப்பும். நீங்கள் பேஸ்புக் வாயிலாக ஒரு முகநூல் கண்காட்சியை நீங்கள் ஏற்பாடு செய்யலாம். முதன் முதலாக முகநூல் கண்காட்சி ஒன்றுக்கு நீங்கள் ஏற்பாடு செய்தீர்கள் என்று சொன்னால் அது புதிய வரலாற்றை உங்களுக்கு தொடங்கி காட்டும். அந்த முகநூல் வரலாற்றிலே, அந்த முகநூல் கண்காட்சியிலே நுழையக்கூடியவர்கள் அவர்கள் என்ட்ரன்ஸ் செய்துவிட்டு அந்த கண்காட்சிக்குள்ளே போனால் அவர்களுக்கு முழுமையாக அந்த பலஸ்தீன வரலாறு தெரியும் வண்ணம் ஏராளமான புகைப்படங்களும் கண்ணீர் வரக்கூடிய காட்சிகளும் நிறைந்து கிடக்கின்றன. அதெல்லாம் நாம் அதற்கான ஒரு கண்காட்சிக்கு நீங்கள் ஏற்பாடு செய்தீர்கள் என்று சொன்னால் அது நிரந்தரமான ஒரு நல்ல வெற்றியை பெற்றுத்தரும், உலக மக்களுடைய கவனத்தை ஈட்டித்தரும் என்று நான் பெரிதும் நம்புகின்றேன். வானத்தில் வட்டமிடும் வல்லூர்களை எதிர்த்து இந்த சின்னஞ்சிறு பறவைகள் தனது சிறகுகளை சேதப்படுத்திக் கொள்ளும் என்ற அல்லாமா வா இக்பாலுடைய வார்த்தைகளை கூறி நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இறைவா, இந்த புனிதமிகு இந்த ரமதான் மாதத்திலே அந்த போராளிகளுக்கு நீ நிறையான வெற்றியை தந்தருவாயாக. அங்கே சதித்திட்டம் செய்யக்கூடிய அந்த சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சியை முறியடிப்பாயாக. எங்கள் சின்னஞ்சிறு பிஞ்சுகளும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்களே இறைவா, அவர்களுடைய ஈமானை நீ பலப்படுத்துவாயாக. அந்த மக்களுக்கு உதவக்கூடிய, அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல்வாயாக. இறைவா, இந்த முஸ்லிம்கள் இந்த உலகிலும் மறு உலகிலும் கண்ணியமுடன் வெற்றியுடன் வாழ்வதற்கு நீ எங்களுக்கு அருள் புரிவாயாக. யூதர்களுடைய சூழ்ச்சியிலே எங்களுடைய சமுதாய தலைவர்கள் சின்னாபின்னமாக சிறு சிறு குழுக்களாக சிதறண்டு விடுவதிலிருந்து எங்களை பாதுகாத்து ஒன்றிணைந்து நாங்கள் இதை ஈமானிய பிரச்சனையாக பார்க்கக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. அந்த பலஸ்தீன போராளிகளுக்கு நீ நிரந்தரமான நிலையான வெற்றியை தந்தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய அந்த முன்னறிவிப்பை நீ ஆமீனாக்கி இறைவா, நீ நாடினால் அந்த பத்ரிலே நீ எவ்வாறு ஐயாயிரம் மலக்குகளை மூவாயிரம் மலக்குகளை இறங்கி நீ அது யுத்தத்திலே கலந்து கொண்டு போராட்டாயோ, அதுபோல நீ அந்த காசா மக்களுடைய யுத்தத்திலே நீ கலந்து கொண்டு யூதர்களை, அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேல்களை சின்னாபின்னமாக்கப்படுத்துவாயாக என்று இதயத்தின் அடியாளத்திலிருந்து இந்த பிரார்த்தனை புரிந்தாக பிரார்த்தனையுடன் இந்த நல்ல வாய்ப்பை ஏற்பாடு செய்த சகோதரர்களுக்கு மீண்டும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறியவனாக இந்த உரையை இந்த அளவோடு நிறைவு செய்கின்றேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.